Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம ஒரு நர்சரி கார்டன் தான் விசிட் பண்ண போகிறோம். இந்த நர்சரி கார்டனில் வந்து நமக்கு வந்து தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. பூச்செடிகள், பழச்செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப் என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த நர்சரி கார்டனோட நேம் வந்து நாஞ்சில் நர்சரி கார்டன். பொட்டேடி சாய்பாபா கோயில் ஆப்போசிட்டில் மருத்துவமனைக்கு உள்ள ரோடு போகுது. அந்த வழியில தான் இந்த நர்சரி கார்டன் இருக்குது. நம்ம வந்து இந்த நர்சரி கார்டனுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த நர்சரி கார்டனோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். ரோட்டில் சாய்பாபா கோயில் இருந்தால் தெரியுதா? அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் நாஞ்சில் நர்சரி கார்டன் வச்சுருக்காங்க போர்டு. மருத்துவாழ் மலை வைகுண்டப்பதின்னு உள்ள ஒரு கோயிலெல்லாம் இருக்குது. ஸோ வந்து இதான் ஆரோ மார்க் போட்டு வழி கொடுத்துருக்காங்க. இந்த வழியாட்டு நீங்கள் உள்ளே போகும்போது இன்னும் இந்த பக்கமும் தனியாக அடுத்தது போர்டு வச்சுருப்பாங்க ஆரோ மார்க் கொடுத்து. ஸோ வந்து உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாமல் கரெக்டாக உள்ளே போகிறதுக்கு அடுத்து ஒரு ஒரு ஜங்ஷன்லேயுமே ஒவ்வொரு போர்டு வச்சுருப்பாங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமுமே அப்படியே ஃபுல்லாக மரங்களோட சூப்பராக இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. நாங்கள் இப்போ பைக்கில் போயிட்டுருக்கோம். ஏன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம வழி காமிச்சாச்சுன்னா உங்களுக்கு வரவங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் காமிச்சிருக்கேன். பாருங்கள், இன்னமும் போர்டு வச்சுருக்காங்க. இப்படி அதை டேர்ன் பண்ணியாச்சுன்னா இதை ஸ்டார்டிங்கில் இருக்குது. மருத்துவமனைக்கு நம்ம இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக இன்னும் போகணும். நம்ம வந்து நர்சரி கார்டனுக்குள்ளே போய் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு புத்தா ஸ்டாச்சுவும் இந்த சிங்கம் ஸ்டாச்சுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு பெரிய பாட்டில் வந்து பலா மரக்கன்று வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக வளர்ந்து அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே ஃப்ரண்டில் கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்ன எல்லாமே மிங்கிளாகி இருக்குது. அப்புறமா இங்கே உள்ளே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இன்டோர் கலெக்ஷன்ஸ், குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் இந்த மாதிரி எல்லாமே மிங்கிளாகி இருக்குது. பிளான்ட்ஸ் எல்லாமே ஹேங்கிங் பிளான்ட்ஸு, மணி பிளான்ட்டு, அப்புறமா வந்து எல்லாமே நேம் வித்து ப்ரைஸோட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நமக்கு பார்த்து வாங்குறதுக்கு பிளான்ட்டோட நேமும் தெரியும், அதோட ப்ரைஸுமே அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறமா வந்து இது பப்பாளி செடி வந்து தேர்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. நம்ம பல்காக ஆர்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி வந்து மரம் வந்து உள்ளே ஒன்று நிறைய காய் காய்ச்சிருக்கு, நான் காமிக்கிறேன். அது அதுக்கு சேம் சின்ன கன்று தான் அங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்டு தான். இன்டோர் பிளான்ட்டில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பார்க்கவே ஒவ்வொன்றும் அது லீஃப் டிஃப்ரெண்ட்டாக, கலர் டிஃப்ரெண்ட்டாக, ஒவ்வொரு சைஸில் பார்க்குறதுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. பவளமல்லி செடி வச்சுருக்காங்க. மருதாணி தேர்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க.
ஸ்ட்ராபெரி இருக்குது. அப்புறம் இது வந்து டேசி, டேசியில் வந்து ஒரு உஜாலா இங்கு கலர். அப்புறமா இங்கே வந்து நிறைய வந்து மண் தொட்டியில் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் மணி பிளான்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வரையும் பிளான்ட்ஸ் எல்லாமே மிங்கிளாகி தான் இருக்குது. இதெல்லாமே வந்து மண் தொட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தக்கன ரேட் இருக்கும். அப்புறமா செண்பக பூச்செடி இருக்குது. ஜெர்பரா பிளான்ட்ஸும் அது இடையிடையே இருக்குது. நிறைய இன்டோர் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது கொய்யால ஒரு வெரைட்டி. அப்புறம் பாரிஜாதம் ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா நம்ம செடி பெப்பர் அது வந்து செவன்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம பேம்போவில் ஒரு கலெக்ஷன் பிளான்ட்டு. இது ஆப்பிள் செடி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. பெரிய பிளான்ட்டாக நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்குது. அப்புறமா பேஷன் ஃப்ரூட்டு நம்ம ஜூஸ் கான் சொல்லுவோம் ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த டேசி செடி வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. டேசி செடி என்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது, இந்த கலர் இல்லை. ஸோ வந்து நானும் ஒரு டேசி செடி வாங்கினேன், ஃபைனலாக காமிக்கிறேன். அப்புறமா வந்து பப்பாயா பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். அது ஒரு ஸ்டேஜ் வந்ததுலேருந்து ஒவ்வொரு லீஃபுக்கும் ரெண்டு காய் ஒரு காய் ரெண்டு காய் ஒரு காய் வச்சு வந்திருக்குது. செம்மையாக இருக்குது. அந்த பப்பாளியை வந்து வெயிட்டு தாங்க முடியுமான்னு தெரில, அவ்வளோ பப்பாளி காய்ச்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு லீஃபில் கூட காய் வராமல் இல்லை. நான் கிட்ட போயிருந்து எண்ணி பார்த்துட்டு இருந்தேன் பப்பாயெல்லாம். அப்புறமா இன்னும் அடுத்தது ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு, இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம ஓல்டன் டேஸில் வந்து நம்ம வீ வீடுகளெல்லாம் நின்றுருக்கோம், அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பாருங்கள், எப் எவ் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே மிங்கிளாகி இருக்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டாக நல்லா வியூ ஆகலை. அப்புறம் வந்து இந்த ஆல்மண்டா அந்த ஃப்ளாரில் வந்து இது இந்த வயலட் கலர் ஃப்ளாரு.
நல்லா பெரிய செடியாக இருக்குது, நிறைய மொட்டு நிறைய பூவோடு இருக்குது. அப்புறமா வாட்டர் ஆப்பிள் கலெக்ஷன்ஸ். இது வந்து பெரிய வாட்டர் ஆப்பிள். இது வந்து ப்ரைஸ் போர்டு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, நான் காமிக்கிறேன். ஒன் ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா இது வந்து ச சப்போட்டா இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து அது டக்குன்னு தெரியல. இது வந்து மங்குஸ்தான் பிளான்ட்டு, பெரிய பிளான்ட்டாக வச்சுருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து வெள்ளை நாவல். அப்புறமா வந்து ஒவ்வொரு வெரைட்டிக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு ரேட்டு பிளான்ட்டை பொறுத்து சேஞ்சஸ் சேஞ்ச் ஆகி இருக்கும். அந்த போர்ட்லேயே வந்து அதோட வெரைட்டி, அந்த கலெக்ஷனோட நேமு அந்த மாதிரியெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அப்புறம் சப்போட்டா, சப்போட்டா வந்து இது சின்ன செடி. அப்புறமா வந்து இது சைனா கொய்யான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து வேரியேட்டட் கொய்யா. திருப்பியும் அடுத்த செக்ஷன் வந்து வேறு ப பலா மர கொய்யா, பிங்க் பிங்கு பலாப்பழம்னு போட்டிருக்காங்க, பிங்க் ஜாக்குன்னு. அப்புறம் இது அடுத்த வெரைட்டி மாமரம். இது ராம் சீதாப்பழம் அது. அப்புறம் இங்கே குட்டியாக ஒரு பாட் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஃபுல்லாக வந்து அள்ளி ஆம்பல் போட்டிருக்காங்க. மாதுளை செடி ஒரு பெரிய பாட்டில் வச்சுருக்காங்க, அதில் ஒரு பூ பூத்துருக்குது. அப்புறம் நெல்லிக்காய் செடி, நெல்லிக்காய் செடி பெரிய செடியாக இருக்குது. அப்புறம் கொய்யா வந்து கொய்யாவும் பெரிய பெரிய கொய்யாவாக இருக்குது பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட்டு புளி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. ஸ்டார் ஃப்ரூட்டும் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தான் வச்சுருக்காங்க. பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அப்புறம் அது செரி. அப்புறம் அவக்கடோ வச்சுருக்காங்க. ஸ்டார் ஃப்ரூட் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நான் போர்டு காமிக்கலை. இது ஒரு ஆப்பிள்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் இந்த ஆப்பிள் கேள்விப்பட்டதில்லை. அப்புறம் ரம்போட்டான் வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க.
அப்புறம் சப்போட்டா ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு வச்சுருக்கிறது. பெரிய சப்போட்டா பாருங்கள், நல்லா ஹைட்டாக வளர்ந்த சப்போட்டா, காயோடையுமே இருக்குது பாருங்கள். அப்புறம் கொய்யா, கொய்யாவுமே நல்லா பெரிய வளர்ந்த கொய்யாவாக இருக்குது. நிறைய கொய்யாக்காயோடு தான் இருக்குது. எவ்வளோ கொய்யாக்காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு நார்மல் ஒரு சைஸ் க்ரோ பேக்கில் தான் இருக்குது. ஆனால் பிளான்ட்டு நல்லா பெரிய பிளான்ட்டாக வளர்ந்துருக்குது. அப்புறமா இங்கே இந்த பக்கம் வந்து ஒரு க்ரோ பேக்லேருந்து தான் ஒரு மாதுளை காய்ச்சி அழகாக தொங்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் பூவெல்லாம் இருக்குது மாதுளையில். அப்புறமா இது வந்து எ இலந்த பழ செடி, அதில் நிறைய பூ இருக்குது. அப்புறமா இங்கே இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்ல, அங்கெல்லாம் வந்து இந்த நமக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணியிருக்காங்க, அழகாக இருந்துச்சு. அப்புறம் வாட்டர் ஆப்பிள் செடி என்னை விடவும் ஹைட்டாக இருக்குது, பெரிய செடியாக இருக்குது. நான் கிட்ட நின்று பார்க்குறேன் எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்னு. அப்புறமா இது அடுத்த ஒரு வெரைட்டி மாமரக்கன்று இருக்குது. இன்னும் அந்த பக்கம் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் தென்னை மரக்கன்றும் க்ரோ பேக்கில் வச்சு வச்சுருக்காங்க. பெரிய தென்னை மரக்கன்றாக இருக்குது, தென்னம்பிள்ளையாக இருக்குது. அப்புறம் சோத்து கற்றாழை மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறமா இந்த பிளான்ட் வந்து நமக்கு நிறைய கோவில்கள் அந்த மாதிரி பார்க்கு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நட்டு கட் பண்ணி விட்டுருப்பாங்க. நான் வந்து டேசி செடியை ஒரு வழியாக வாங்கியாச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிதான் நம்ம பில்லிங் செக்ஷனுக்கு போனோம். ஸோ இந்த நர்சரி கார்டன் விசிட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வழியாக கன்னியாகுமரி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த நர்சரி கார்டனை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பழமரச்செடிகள் பூச்செடிகள் எல்லாம் வாங்கலாம். ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுத்தாச்சு.
அவ்வளோதான், நம்ம வந்து அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நாங்கள் இப்போ வந்து நர்சரியை விட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் நீ கிளம்பி அப்படியே போக போகிறோம். பாருங்கள், கிளம்பியாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த நர்சரி கார்டன் விசிட்டில் பார்க்கலாம். நம்ம வந்து கன்னியாகுமரிக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு இருக்க வழியில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நர்சரி கார்டன் வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தோம். இப்போ வந்து அடுத்தடுத்து அந்தந்த நர்சரி கார்டனில் என்ன பிளான்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு, புது வரவுகள் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வீடியோவாக தான் இது இருக்கும். ஸோ வந்து அடுத்தடுத்த நர்சரி கார்டனை விசிட் பண்ணோன்னா எங்களோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். So tata, bye bye, happy gardening.